Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் டேஸ்டி வெண்டைக்காய் கத்திரிக்காய் புளி குழம்பு பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே பிரியாணிக்கு, வெரைட்டி ரைஸ், ஒயிட் ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக ஆப்டாக இருக்கும் சைட் டிஷ்ஷாக. ஒரு முறை வெண்டைக்காய் கத்திரிக்காவை வச்சு இந்த மாதிரி புளி குழம்பு செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை வச்சு ஒரு 2-3 டேபிள் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சேர்த்துன்னு இருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கின்னு இருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 3 பேருக்காக செஞ்சிட்ருக்கேன். ஒரு 4 கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் ஒரு வெண்டைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கலாம். இது வதங்கினே இருக்கட்டும். யாராவது சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா பூண்டு, இஞ்சி, பூண்டு கொஞ்சம், தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பட்டை, 2-3 லவங்கம் சேர்த்து ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்து இப்போ இது வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வரலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன போட்டிருக்கேன்னு தெரியும். பாருங்கள், இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு கூடவே சாம்பார் பொடி, கண்டிப்பாக சாம்பார் பொடி சேருங்க. நான் வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துன்னு இருக்கேன். இது மிளகாய் தனியா ரெண்டும் சேர்த்து அரைச்சிது, அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துன்னு இருக்கேன். உப்பு தேவைக்கேற்ப, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இது வந்து நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் இந்த மசாலாவெல்லாம் வதக்கலாம். வதக்கிட்டு இந்த மிக்சி கழுவுன தண்ணி நான் வச்சுருக்கேன். இந்த முறையில் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா தண்ணி வந்து மிக்சி கழுவுன தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் தனியாக செய்வீங்க, வெண்டைக்காய் தனியாக செய்வீங்க. ஒரு சேஞ்சுக்காக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. இது வந்து தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ ஊற்றி இது வந்து மிதமான தீயில வச்சு நம்ம இப்போ வேக விடலாம். நல்லா வெந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும். மிதமான தீயில தான் வேக வைக்கணும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும்.
இன்னும் கொஞ்சம் ஒரு 10% வேகணும். பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா சூப்பராக நம்மளுடைய வெண்டைக்காய் கத்திரிக்காய் புளி குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.